ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் mala shan DIVINE BLISS. Channel subscribe பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவையான அத்தனை வகையான டிப்ஸும் இருக்கும் அதில். அதாவது வந்து பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வரத்துக்கு, பணப்பிரச்சனை, மன உளைச்சல், கடன் பிரச்சனை எல்லாத்துக்குமே வந்து தீர்வு அதில் இருக்கும். நீங்கள் வந்து எந்த விதமான கெட்ட முடிவுக்கும் போக வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த டிப்ஸ் எல்லாம் வந்து பண்ணி பாருங்கள். எளிமையான டிப்ஸு, வீட்லேயே நீங்கள் வந்து இருக்கிற பொருட்களை வச்சுட்டு பண்ணிக்கக்கூடிய தாந்திரிக பரிகாரம் தான். உங்களுக்கு வந்து ஒரு அம்மாவா சகோதரியாக நான் உங்கள் வீட்டுக்குள்ளேயே வந்து யூடியூப் சேனல் மூலமாக வந்து உங்களுக்கு டிப்ஸு சொல்லியிருக்கேன். உங்கள் சகோதரியாக உங்கள் அம்மாவாக நீங்கள் என்னை ஏற்றுண்டு அந்த டிப்ஸ் எல்லாம் பண்ணி பாருங்கள். தவறான முடிவுக்கு மட்டும் போயிடாதீங்க. ஏன்னா நிறைய எனக்கு ஃபோன் கால்ஸ் வந்து மன உளைச்சலில் தான் பண்ணுறாங்க. அதனால தான் நான் இந்த டிப்ஸ் எல்லாம் நிறைய போட்டுகிட்டே இருக்கேன். தயவு செஞ்சு பண்ணி பாருங்கள். அப்புறம் பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்த பிறகு நான் உங்களுக்கு சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருட்கள்லாம் தரேன். ஒன்று ஒன்றா நீங்கள் வந்து அதுலேருந்து செஞ்சு வெளியில் வந்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ நான் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு எளிமையான டிப்ஸு பரிகாரங்களை சொல்ல போகிறேன். அது ஒன்று ஒன்றா பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் mala shan DIVINE BLISS. Channel subscribe பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவையான அத்தனை வகையான டிப்ஸும் இருக்கும் அதில். அதாவது வந்து பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வரத்துக்கு, பணப்பிரச்சனை, மன உளைச்சல், கடன் பிரச்சனை எல்லாத்துக்குமே வந்து தீர்வு அதில் இருக்கும். நீங்கள் வந்து எந்த விதமான கெட்ட முடிவுக்கும் போக வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த டிப்ஸ் எல்லாம் வந்து பண்ணி பாருங்கள். எளிமையான டிப்ஸு, வீட்லேயே நீங்கள் வந்து இருக்கிற பொருட்களை வச்சுட்டு பண்ணிக்கக்கூடிய தாந்திரிக பரிகாரம் தான். உங்களுக்கு வந்து ஒரு அம்மாவா சகோதரியாக நான் உங்கள் வீட்டுக்குள்ளேயே வந்து யூடியூப் சேனல் மூலமாக வந்து உங்களுக்கு டிப்ஸு சொல்லியிருக்கேன். உங்கள் சகோதரியாக உங்கள் அம்மாவாக நீங்கள் என்னை ஏற்றுண்டு அந்த டிப்ஸ் எல்லாம் பண்ணி பாருங்கள். தவறான முடிவுக்கு மட்டும் போயிடாதீங்க. ஏன்னா நிறைய எனக்கு ஃபோன் கால்ஸ் வந்து மன உளைச்சலில் தான் பண்ணுறாங்க. அதனால தான் நான் இந்த டிப்ஸ் எல்லாம் நிறைய போட்டுகிட்டே இருக்கேன். தயவு செஞ்சு பண்ணி பாருங்கள். அப்புறம் பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்த பிறகு நான் உங்களுக்கு சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருட்கள்லாம் தரேன். ஒன்று ஒன்றா நீங்கள் வந்து அதுலேருந்து செஞ்சு வெளியில் வந்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ நான் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு எளிமையான டிப்ஸு பரிகாரங்களை சொல்ல போகிறேன். அது ஒன்று ஒன்றா பண்ணி பாருங்கள். நன்றி.
நம்ம எல்லாருமே வந்து நார்மலாக என்ன தெரியுமா பண்ணுவோம்? பணம் வேணும்னாக்கா குபேரன், லக்ஷ்மி இவங்களை தவிர நமக்கு ஒன்றும் தெரியாது. இல்லைனாக்கா திருப்பதியில் வெங்கடாஜலபதி, இவரை தான் நம்ம பார்ப்போம். ஆனால் இது எல்லாத்துக்கும் மேலே வந்து பணம் கொடுக்குற கடவுள் வந்து இரண்டு பேர் இருக்காங்க. இது வந்து நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். ஒன்று வந்து ஐஸ்வரேஸ்வரர். ஃபஸ்ட்டு ஃபோட்டோ இருக்குது பாருங்க, அது ஐஸ்வரேஸ்வரர். அவர் கையிலேருந்து பணம் கொட்டிகிட்டே இருக்கும். லக்ஷ்மியும் குபேரனும் அதை ரிசீவ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. லக்ஷ்மிக்கும் குபேரனுக்கும் அவர்கிட்டேருந்து தான் பணம் வருது.
அதே மாதிரி ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர், இவரும் வந்து பணம் கொடுக்கக்கூடியவர். எல்லாமே சிவனோட அம்சம்தான். சிவன் விஷ்ணு இவங்களோட அம்சம்தான் எல்லாமே. அவர்கிட்டேருந்து வந்து பணம் இவங்க ரெண்டு பேரும் ரிசீவ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம்தான் நம்ம எல்லார்கிட்டேயும் டிஸ்ட்ரிபியூட் ஆகுது. இப்போ இது வந்து பாருங்கள், கஜலக்ஷ்மி, இங்கே வந்து விஷ்ணு, மகாவிஷ்ணு, லக்ஷ்மி. இது வந்து ஆந்த வாகனத்தில் இருக்கிற லக்ஷ்மி. இதுதான் அதிர்ஷ்டலக்ஷ்மின்னு சொல்லுவாங்க. இவங்க இவங்க இது அஷ்டலக்ஷ்மி, இது வந்து குபேரன். ஓகேங்களா? குபேரன் பக்கத்தில் நீங்கள் எப்போ பார்த்தீங்கன்னாலும் காமதேனுவும் கற்பகவிருட்சமும் இருக்கும். ஓகேங்களா? இது எல்லாமே வந்து நமக்கு பணம், வசதிகள், அஷ்ட ஐஸ்வர்யங்கள் எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடியது. நம்ம என்ன பண்ணுவோம்னாக்கா, பணம் வந்து நம்ம வீட்டில் வந்து எப்படி சொந்த பந்தங்கள், அம்மா அப்பாலாம் நம்ம கூட இருக்கும்போது அவங்களோட அருமை தெரியாது. அவங்க வந்து நம்மளை விட்டுட்டு போன பிறகு ஏதாவது கஷ்டம் வரும்போது தான் அவங்க அருமையெல்லாம் தெரியும். அதே மாதிரி பணத்தையும் வந்து நம்ம நிறையா வந்து நம்மக்கிட்ட இருக்கும்பொழுது நமக்கு தெரியாது. ஆனால் அதே சமயத்தில் வந்து அதுக்கு இல்லாத போது அதனால் வர மன உளைச்சல் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த இந்த ஃபோட்டோ இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து நான் பூஜை பண்ணி எனர்ஜைஸ் பண்ணி கொடுக்குறேன். தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸு. உங்களுக்கு வேணும்னா இதை வாங்கி வச்சுக்கோங்க. உங்களோட பூஜை அறையில் வீட்டோட உள்பக்கமாக தான் பார்த்து வைக்கணும். வெளிப்பக்கமாக பார்த்து, வெளிப்பக்கம்னாக்கா என்ன, கதவு பார்த்து வைக்கக்கூடாது, உள்பக்கமாக பார்த்து இருக்கணும். இதுக்கு வந்து நீங்கள் குபேரனுக்கு பூஜை பண்ணுற மாதிரி இதை நீங்கள் வந்து ரெகுலராக பண்ணலாம். வியாழக்கிழமை ஈவினிங் பண்ணலாம், இல்லைனா வெள்ளிக்கிழமை பண்ணலாம், இல்லை டெய்லியே பண்ணலாம். நீங்கள் இதை வாங்கும்பொழுது இதற்குரிய மந்திரங்களை வந்து நான் சொல்லித்தரேன். அதை உச்சரித்து நீங்கள் சொன்னீங்கன்னாக்கா ரொம்ப பிரமாதமாக இருக்கும். வாழ்க்கை முழுக்க ஏழு தலைமுறைக்கும் பண கஷ்டமே வராது. அது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷியோர். அதே மாதிரி வந்து பணத்தை வந்து பிஸ் கஞ்ச பிஸ்னாரியாகவும் இல்லாமல் தேவைப்பட்டதுக்கு வந்து செலவழிக்கணும். ஏன்னா கடவுள் நமக்கு கொடுக்குறாரு. தேவையில்லாத விஷயத்துக்கு செலவழிக்க வேண்டிய அவசியம் இல்லை. செலவழிக்கும் பொழுது ஒரு தடவைக்கு நூறு தடவை யோசிச்சுக்கோங்க. இப்போ கையில் வந்துடுச்சேன்னு சொல்லி ரொம்ப ஆட்டமாகவும் ஆடக்கூடாது, மண்டகர்வமாக இருக்கக்கூடாது. அமைதியாக நம்மளால் எவ்வளோ அளவுக்கு வந்து அதை பணத்தை வந்து நல்ல விதமாக மரியாதையோடு ஹேண்டில் பண்ண முடியுமோ பண்ணினீங்கன்னா பணம் வந்து உங்ககிட்ட தங்கும், பெருகும். இது டெஃபினட்டாக வந்து இது உறுதி. நம்மளுடைய தப்பான ஹேண்டிலிங்னால தான் பணம் வந்து நம்மக்கிட்ட தங்க மாட்டேங்கிறது, பெருக மாட்டேங்கிறது. ஓகேங்களா? இது பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இது வாங்கி வச்சுக்கோங்க. நான் ஃப்ரேம் போட்டு இதே மாதிரியே தான் கொடுத்துருவேன். நீங்கள் வச்சு பூஜை பண்ணுங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுக்கு எல்லா விதமான சகல சௌபாக்கியமும் கிடைக்கும்.
நம்பர் ஒன்று நம்பர் ஒன் ஸ்டோன் எதுனாக்கா சிட்ரின். உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இந்த சிட்ரின் ஸ்டோன் வந்து பணத்தை அபரிதமாக ஈர்த்துட்டு வரும். இந்த சிட்ரின் ஸ்டோன் வந்து கம்பல்சரி ஒத்தொத்தர்கிட்டே இருக்கும். இதை நான் எனர்ஜைஸ் பண்ணி ஒரு ஒரு ஸ்டோனையும் கொடுக்குறேன். அஞ்சு ஸ்டோன் இருக்குது. அஞ்சு ஸ்டோன் வந்து நீங்கள் இனிஷியலாக வச்சா போதும். நைன் ஸ்டோன்ஸ் இருக்குது ஆக்சுவலாக ப்ராஸ்பரிட்டி ஸ்டோன்ஸு. இந்த சிட்ரின் ஸ்டோன் வைங்க. சிட்ரின் ஸ்டோன் வந்து எல்லாரோட பர்ஸ்லேயும் வீட்லேயும் கம்பல்சரி இருந்ததுன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் பணத்தை ஈர்க்கிற சக்தி இதுக்கு இருக்குது. இது வந்து இழுத்துட்டு வரும், உங்களுக்கு எங்கே இருந்தாலும் இழுத்துட்டு வரும், அந்த தடை இல்லாமல் இழுத்துட்டு வந்துடும். அடுத்தது வந்து சன்ஸ்டோன். இந்த சன்ஸ்டோன் வந்து எப்போவுமே என்ன பண்ணணும்னா, ஒரு ப இதில் வந்து பவுலில் வந்து இந்த ப பணம் வச்சுட்டு அதில் சன்ஸ்டோனை வச்சு சன்லைட் வர இடத்துல வச்சுடுங்க. இது ஓப்பனாக இருந்ததுன்னா ரொம்ப நல்லது. இது வந்து சன் எனர்ஜியை இழுத்துட்டு வரும். உங்களுக்கு தெரியும், சூரியன் தான் வந்து எல்லா கோளையும் கண்ட்ரோல் பண்ணுறது. ஸோ எனர்ஜி லெவலை இழுத்துட்டு வந்து இந்த சன்ஸ்டோன் மூலமாக நமக்கு வந்து எனர்ஜி கிடைக்கும். இந்த பணத்தோட எனர்ஜி தீய இதெல்லாம் நீக்கிடும். உங்களுக்கு பணம் வரத்துக்கான தடங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாத்தையும் நீக்கிட்டு உங்களுக்கு சூப்பராக வந்து அந்த பணத்தை வந்து வரவழைக்கிறதுக்கான எல்லா வழியையும் இந்த சன்ஸ்டோன் வந்து பண்ணி கொடுக்கும். அடுத்தது வந்து டைகரை. இதை வச்சு நீங்கள் மேஜிக்கெல்லாம் பண்ணலாம். எப்படின்னாக்கா கையில் வச்சுட்டு இதை கையில் மூடி வச்சுட்டு, இல்லை யாரோட யாருக்காவது பணம் வ வேணும்னு வச்சுக்கோங்க, பையனுக்கு பணம் வேணும், கையில் அவன் ஃபோட்டோ வச்சு அது மேலே இதை வச்சுட்டு நீங்கள் வந்து உங்களுடைய லக்ஷ்மி மந்திரமோ இல்லை வந்து நீங்கள் வேறு ஏதாவது முஸ்லீம் கிறிஸ்டியனாக இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் என்ன பண்ணுங்கள், கவுண்ட் கவுண்ட் கவுண்ட்டுன்னு சுவிட்ச் வேர்டு இருக்குது பார்த்தீங்களா, அதை சொல்லலாம். ஏஞ்சல் நம்பர் சொல்லலாம். Five twenty five twenty five டுவெண்ட்டின்னு அந்த பணம் வரத்துக்கான ஏஞ்சல் நம்பர்ஸ்லாம் இருக்குது, அது சொல்லலாம். இது மாதிரி இதை வச்சுட்டு நிறையா நீங்கள் மேஜிக் பண்ணலாம். இதை க கையில் வச்சுட்டு. ஆனால் ஒன்றே ஒன்று, ஒரு ஸ்டோனை வந்து ஒருத்தர் தொட்டு ஹேண்டில் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அவங்களோட எனர்ஜியும் அந்த ஸ்டோன் எனர்ஜியும் DIVINE எனர்ஜியும் கனெக்ட் ஆகும். நீங்கள் வந்து வேறு ஆள் வந்து அதை ஹேண்டில் பண்ணக்கூடாது. அதனால் நீங்கள் வந்து ஸ்டோன் வச்சுருக்கிறவங்க எப்போவுமே நெகட்டிவாக பேசாதீங்க, நல்ல விதமாக நீங்கள் ஸ்டோனை வந்து ஹேண்டில் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அடுத்தது வந்து உங்களுக்கு க்ரீன் அவென்ச்சுரின். இந்த க்ரீன் அவென்ச்சுரின் வந்து உங்களுக்கு எல்லா விதத்திலையுமே பண கஷ்டத்துலேருந்து உங்களை என்ன வித மாதிரியான கஷ்டத்தில் இருங்களேன், அதை அப்படியே மீட்டுட்டு வந்து உங்களை வந்து ஒரு ஸ்டெபிலிட்டியோடு இருக்க வச்சிடும். அதாவது உங்களை உங்களுக்கு அந்த ஃப்ளோ வந்து கரெக்டாக இப்படியே போயிட்டுருக்கும், அப்படியே உங்களுக்கு கரெக்டான லெவலில் போயிட்டே இருக்கும். ஏற்ற இறக்கங்கள்லாம் வராமல் மெயின்டைன் பண்ணுறதுக்கு தான் இந்த க்ரீன் அவென்ச்சுரின் இது வைக்கணும். அடுத்தது வந்து உங்களுக்கு கிளியர் குவார்ட்ஸ். இந்த கிளியர் குவார்ட்ஸ் வந்து அத்தனை விதமான அப்டக்கிளையுமே இது ரிமூவ் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு வந்து பணம்னா இல்லை, திருமண தடையாக இருக்கட்டும், வேலையில் ப்ரமோஷனாக இருக்கட்டும், எதுவாக வேணாலும் இருக்கட்டும், இந்த கிளியர் குவார்ட்ஸ் வந்து நீங்கள் வந்து கையில் வச்சுட்டு நீங்கள் சொல்லும் பொழுது அத்தனை விதமான தடையும் தூள் தூளாக ஆக்கிடும். அது தூள் தூளாக ஆக்கிட்டு உங்களுக்கு அதை தீர்த்து வச்சுட்டு உங்களுக்கு நல்ல விதமான ஒரு முன்னேற்றத்தை எல்லா விஷயத்திலையுமே காமிக்கும். கிளியர் குவார்ட்ஸ் வந்து ஒரு ஆல்ரவுண்டர். அது அதை வச்சுட்டு நீங்கள் வந்து எந்த விதமான கோரிக்கையும் நீங்கள் வைக்கலாம். இந்த அஞ்சு ஸ்டோனையும் வச்சுட்டு நீங்கள் வந்து உங்கள் ஆஃபீஸ் ரூம்லேயோ இல்லை வந்து உங்களுடைய இதுலேயோ வச்சு பாருங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுக்கு எல்லா விதத்திலையுமே ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். வச்சு பாருங்கள். உங்களுக்கு எனர்ஜைஸ் பண்ண ஸ்டோன் வேணும்னாக்கா நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நான் உங்கள் பேர், ராசி, நட்சத்திரத்தை கொடுத்து நான் எனர்ஜைஸ் பண்ணி கொடுக்குறேன். நல்லா வந்து எல்லாருமே நல்லா இருங்க, ஹாப்பியாக இருங்க.
இங்கே பாருங்கள்,
இது வந்து குபேரன் பொக்கிஷ பெட்டின்னு சொல்லுவாங்க. அந்த காலத்தில் ராஜாக்கள்லாம் இது வச்சுருப்பாங்க, நமக்கே தெரியாது. இது வந்து நம்ம வீட்டில் இருக்கிறனால இத்தினூண்டு இருக்குது, ஆனால் இதை விட பெருசாக இருக்கும். பொக்கிஷ அறைன்னே வச்சுருப்பாங்க அவங்கெல்லாம். நம்ம ஃபஸ்ட்டு வந்து இந்த பொக்கிஷ பெட்டியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம், ஓகேங்களா? இப்போ இது பாருங்க, இதில் வந்து கண்ணாடி இருக்கும். அது தவிர பாருங்க ரெட் கிளாத்து, இது வந்து attraction of money red cloth. இதுக்குள்ளே நீங்கள் ஒரு க்ரீன் கிளாத் ஒரு சின்ன பீஸும் எல்லோ கிளாத்து கூட நீங்கள் வச்சுக்கலாம். இதை இதுக்குள்ளே வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னாக்கா, நான் காமிக்கிற பொருட்கள் எல்லாம் வச்சுட்டு இது வந்து நம்ம கோவிலில் வச்சு எல்லாம் எனர்ஜைஸ் பண்ணினது. இது நான் அந்த ஃபோட்டோஸ் கூட போடுறேன் நான் உங்களுக்கு. ஒரு ஜாதிக்காய், அப்புறம் முழு பாக்கு பாருங்க, முழு பாக்கு ஒன்று, வசம்பு, ஒரு மாதுளங்குச்சி, மஞ்சள் துண்டு, ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, பச்சை கற்பூரம். இது பாருங்க, நீங்கள் இங்கே இதில் பாருங்க, இப்படி போட்டுருங்க. இதெல்லாம் ஒரு சைடாக ஒதுக்கி வச்சுக்கோங்க, உங்களோட இஷ்டம். அந்த பூ போட்டிருக்கிறது இதெல்லாம் நான் வந்து பூஜை பண்ணி வாங்கிட்டு வந்ததுனால இதில் வந்து ஒரு ரூபாய் காயினோட இருக்குது, ஓகேங்களா? அதை தவிர நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, நம்ம ஸ்டோன்ஸு நான் காமிச்சேன் பார்த்தீங்களா உங்களுக்கு ஸ்டோன்ஸு, அந்த ஸ்டோன்ஸையும் இதில் வச்சுருக்கேன். அவ்வளோதாங்க. இந்த பெட்டி வந்து எனர்ஜைஸ் பண்ணினது. இது மேலே நீங்கள் வந்து உங்களால் முடிஞ்ச பணத்தை வச்சுட்டே வாங்க, அது எடுக்கவே எடுக்காதீங்க, இது வச்சுட்டே வாங்க. இது ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து இந்த பெட்டி வந்து பணத்தை ஈர்த்துக்கும். இது இது நல்லா எனர்ஜைஸ் பண்ணி பூஜை பண்ணினது. இதில் இருக்கிற ஸ்டோன்ஸு, இந்த பாசிட்டிவ் எனர்ஜி எல்லாமே வந்து உங்களுக்கு முடிஞ்சதுனாக்கா அந்த ஆந்த மேலே வாகனம் பண்ணுற லக்ஷ்மியை கூட இங்கே நீங்கள் ஒரு சின்னதாக பீஸ் ஒட்டிக்கலாம், வேணும்னா ஒட்டிக்கோங்க. அப்படி இல்லைனாலும் நீங்கள் மொத்தமாக அது வைக்கிற இடத்துல வெளியில் பக்கமாக கூட ஒட்டிக்கலாம். இது அப்படியே நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வாங்க இந்த பெட்டியை. இது பாருங்க, இதுக்கு லாக்கு கூட இருக்குது. நீங்கள் இங்கே சின்னதாக பூட்டு போ கூட போட்டுக்கலாம். இது வந்து டீ வுட்டு, ரோஸ் வுட்டு, அதுக்கப்புறமா வந்து சாண்டில்வுட், ரெட் சாண்டில்வுட்டோட இது பண்ணினது. இதுக்குள்ளே வந்து நான் ஒரு சாண்டில் பீஸ் கூட போட்டுக்கலாம். நீங்கள் சாண்டில்வுட் பீஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது கூட வந்து போட்டுக்கலாம். அதுக்கு மேலே வந்து பணத்தையும் வச்சுக்கலாம். இங்கே பாருங்க, நான் வந்து மயிலிறகும் போடுறேன் அதில். அதுக்கப்புறம் வந்து கேஷ் கேஷ் வந்து நீங்கள் தாராளமாக வந்து என்ன வேணாலும் வைக்கலாங்க, பத்து ரூபா கூட வைக்கலாம். இங்கே பாருங்க, அப்படியே போட்டுருங்க. நீங்கள் எண்ணிட்டெல்லாம் உட்காந்துருக்க வேண்டாம், இது எண்ணிட்டு உட்காந்துருக்கிறதுலாம் பிரயோஜனமே கிடையாது. கேஷ் போட்டுட்டு நான் வந்து இதில் ஒரு சாண்டல் பீஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது கூட நான் இதில் போட்டேன். பாருங்க, இது இவ்வளோதான். இந்த பெட்டியில் நீங்கள் வர்றதுக்கு பணத்தை போட்டு வாங்க, எண்ண வேண்டிய தேவையே கிடையாது. அது பாட்டுக்கு வந்து பணத்தை ஈர்த்துக்கும்.
இந்த க கண்ணாடியில் வந்து நீங்கள் பார்க்கும்பொழுது பணம் வந்து டபுள் ஆகிறதுக்கு தான் அந்த கண்ணாடியை ஆக்சுவலாக அந்த கண்ணாடி அதில் வச்சிருக்கிறதுக்கு ரீசனு பணம் வந்து டபுள் ஆகிறதுக்கு. பணம் வந்து உங்களுக்கு பண வளர்ச்சி அதிகமாகும். இதோட பாசிட்டிவ் எனர்ஜி வந்து ரிஃப்ளெக்ட் ஆகிறதுக்கு தான் அந்த கண்ணாடி அதில் வச்சிருக்கிறது. இது ரொம்ப நல்ல பயங்கர எஃபெக்டிவாக இருக்கும். இதோட விலை வந்து ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய் ப்ளஸ் கொரியர் சார்ஜு. வீட்டில் இருக்கிறவங்க யார் பணத்தை மட்டும் ஒருத்தர் ஹேண்டில் பண்ணால் வேறு யாரும் அதை தொடக்கூடாது. யார் வேணாலும் இதை வந்து வச்சுக்கலாம். வீட்டில் பரம்பரை பரம்பரையாக இதை வந்து நீங்கள் கொடுத்துட்டு வரலாம். ரொம்ப அதிர்ஷ்டமாக இருக்கும் இந்த பெட்டி உங்கள் வீட்டில் இருந்ததுன்னாக்கா. நீங்கள் வந்து என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு எல்லா விவரமும் உங்ககிட்ட பேசிட்டு சொல்கிறேன். ஓகேங்களா?
அடுத்தது வந்து நான் உங்களுக்கு காமிக்க போகிறது வந்து முக்கியமான ஒரு விஷயம். நிறையா பேர் என்கிட்ட கேட்டுட்டாங்க, கணவன் மனைவி ஒற்றுமைக்கு, பணத்துக்கு, வேலைக்கு, எனக்கு ஒரு வேலை பிடிச்சிருக்கு மேடம், எனக்கு அது கிடைக்க மாட்டேங்கிறது, ப்ரமோஷன் கிடைக்க மாட்டேங்கிறது, வியாபாரம் வந்து பெருக மாட்டேங்கிறது, ஆர்டர் கிடைக்க மாட்டேங்குது, நிறைய பேர் பேசினாங்க. இது வந்து வசிய போட்டு இதில் வந்து ஏகப்பட்ட இது வந்து பொருட்கள் வந்து இதில் கலந்துருக்கு. கோரோஜன்னு, ஜவ்வாது, இதுக்கு நிறையா நிறையா பொருட்கள் வந்து இதில் கலந்துருக்கோங்க. அதை பொருட்கள்லாம் நான் வரிசையாக லிஸ்ட் அவுட் பண்ணி உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து என்ன பண்ணணுன்னாக்கா, இந்த பொட்டை வந்து பன்னீர்லையோ எதுலையோ குழச்சி நீங்கள் இங்கே நெத்தியில் புருவத்துக்கு நடுவில் வச்சுக்கலாம். இன்னொன்று வந்து இதில் இருக்க வந்து பயங்கரமான வைப்ரேஷன் இருக்கும். இதில் இந்த கஸ்தூரி எல்லாமே கலந்துருக்கு இதில். இது வந்து இல்லைனாக்கா இந்த இது இருக்குது பார்த்தீங்களா, வீட்டோட வாசப்படியோட உள்பக்கம் அங்கே வந்து பொட்டு மாதிரி வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வைக்கலாம். அப்புறம் சாமி மேலெல்லாம் கூட நீங்கள் பொட்டு மாதிரி வைக்கலாம். உங்கள் லாக்கரில் போட்டு வைங்க, ஒரு கவரில் வச்சு எப்போவுமே பர்ஸ்லேயும் வச்சுக்கலாம். இது என்ன பண்ணும்னாக்கா, உங்களுக்கு என்ன வந்து நீங்கள் நடக்கலை, நல்ல விஷயங்கள் மட்டும்தான் நடக்கலைன்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்தை வந்து நடக்க வச்சு உங்ககிட்ட கொண்டு வரும். அதுக்கு மேலே இதில் வந்து ஒரு பெரிய ஒரு விஷயம் என்னன்னாக்கா, இப்போ வந்து உங்கள் பையன் வந்து உங்கள் சொன்னபடி கேட்கல, இல்லை வந்து யாரோ ஒருத்தர் உங்களுக்கு க பணம் கொடுக்கணுங்க, அவங்க கொடுக்கல. நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த பவுடரை எடுத்து கொஞ்சம் எடுத்துக்கோங்க. இங்கே கையில் வந்து நல்லா இப்படி தேய்ச்சிடுங்க, கொஞ்சமாக எடுத்து தேய்ச்சிட்டு என்ன பண்ணுங்கனாக்கா, அவங்க ஃபோட்டோவை கையில் வச்சுக்கோங்க, இல்லைனா அவங்க பேரை எழுதி கையில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு டெய்லி வந்து கண்ணை மூடிட்டு இன் இவர் நமக்கு பணத்தை கொடுத்துடணும் பணத்தை கொடுத்துடணும்னு சொல்லி நீங்கள் இது பண்ணிக்கோங்க. சொல்லிகிட்டே இருங்க எப்போ முடியுமோ அப்போது. நீங்கள் வந்து இந்த டைம் அந்த டைம்லாம் கிடையாது. இது நீங்கள் சொல்ல சொல்ல என்ன ஆகும்னாக்கா, அந்த நீங்கள் கையில் யாரோட இதை வச்சுருக்கீங்களோ அவருடைய மைண்டோட இது வந்து உங்களுடைய இதுக்கேற்ற மாதிரி மா செட் ஆகும். செட் ஆகிட்டு அவருக்கு வந்து பணம் கொடுக்க வேண்டியவராக இருந்தார்னா பணம் கொடுக்கறதுக்கான இன்டென்ஷன் அவருக்கு வரும். அதே மாதிரி உங்களுக்கு வியாபாரத்தில் ஒரு ஆர்டர் வேணுமா, அவருக்கு வந்து அந்த வியாபாரத்தை வந்து அந்த ஆர்டரை உங்களுக்கு கொடுக்கணுங்கிறது வந்து அவரோட மைண்டுக்கு வரும். நீங்கள் ஆனால் செய்ய வேண்டியது என்னென்னா, அவங்க பேரையோ இல்லை அவங்க ஃபோட்டோவையோ கையில் வச்சுட்டு நீங்கள் வந்து இது பண்ணுறீங்க. நல்ல விஷயங்களுக்கு மட்டும்தான் இதெல்லாம் பயன்படும், கெட்ட விஷயங்களுக்கு பயன்படாது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு பொண்ணு பார்த்துருக்கீங்க உங்கள் பையனுக்கு, அந்த பொண்ணை பிடிச்சி போயிடுது, ஆனால் அவங்க வீட்டில் சரியாக உங்களுக்கு சமா
ஆன்சர் சொல்ல மாட்டேன்றாங்க அப்படிங்கும் பொழுது நீங்கள் வந்து அவங்க பேரை எழுதி இவங்க எங்களுக்கு நல்ல இது சொல்லணும், நல்ல இது சொல்லணும், எங்களுக்கு வந்து பொண்ணு பிடிச்சிருக்கு, எங்களுக்கு வந்து நல்ல இதுவாக சொல்லணும், தகவலாக சொல்லணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லிகிட்டே இருக்கும் பொழுது அவங்களுடைய மைண்டு வந்து மாறும். மாறி என்ன ஆகும்னாக்கா உங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்க வந்து அவங்களுடைய இதை வந்து பேச ஆரம்பிப்பாங்க. அது ஒன்று. இதுக்கு மேலே வந்து இன்னொன்று பண்ணலாம். பணம் வேணும் நமக்கு நிறையா அப்படிங்கும் பொழுது பணத்தை வந்து நீங்கள் கையில் வச்சுட்டு எனக்கு நிறையா பணம் வேணும், நிறையா பணம் வேணும் அது சொல்லிகிட்டே இருக்கணும். இது வந்து சொல்லிகிட்டே நாள் முழுக்க இருக்கணும்னு அவசியம் இல்லை. எப்போ உங்களால் முடியுமோ அப்போ அந்த மாதிரி பண்ணுங்கள். ஆனால் ஒரு கோரிக்கைக்கு வந்து ஒரு தடவை சொல்லுங்கள். எல்லாத்தையும் ஒன்றா எழுதி இப்படி வச்சுட்டு சொல்லிகிட்டு இருக்காதீங்க, நடக்காது. ஓகேங்களா? கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நீங்கள் மாறுறதை வந்து பார்க்கலாம். ஒரு ஒரு ஒன்று ஒன்றுத்துக்கும் தனித்தனியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். ஒரு நாலஞ்சு விஷயம் இருக்குன்னாக்கா, எல்லாமே ப்ரையாரிட்டியில் இருக்குன்னாக்கா ஒரு ஒரு விஷயமா ஒரு கொஞ்சம் கொஞ்சம் நேரம் சொல்லுங்கள். ஓகேவா? நீங்கள் வந்து ஒரே இதில் லிஸ்ட் மாதிரி போட்டு பண்ண வேண்டாம். இது வந்து இப்படி வச்சுட்டு நீங்கள் சொல்ல சொல்ல என்ன ஆகும்னாக்கா அதோடைய எனர்ஜி லெவலும் உங்களுடைய எனர்ஜி லெவலும் கனெக்ட் ஆகி அது ம மனுஷங்க சம்மந்தப்பட்டதாக இருந்தால் அவங்க மைண்டு மாறும். யூனிவர்ஸு சம்மந்தப்பட்டிருந்தாக்கா யூனிவர்ஸ்க்கு வந்து உங்கள் மெசேஜ் போய் சேர்ந்து உங்களுக்கு அதுக்கான வழியெல்லாம் வ பிறக்க ஆரம்பிச்சிடும், சேஞ்சஸ் தெரிய ஆரம்பிச்சிடும். இது பண்ணி பாருங்கள். இந்த வசியை போட்டு வந்து உங்களுக்கு வேணும்னாக்கா உங்கள் பேர், ராசி, நட்சத்திரம் நான் அனுப்புங்க. எங்கிட்ட ஃபோன் பண்ணி பேசுங்க. இது வந்து two fifty grams two thousand five hundred rupees. இதில் வந்து என்னென்ன பொருட்கள்லாம் கலந்துருக்கேன்னாக்கா கோரோஜனை, கஸ்தூரி, கருப்பு மஞ்சள், அந்த மாதிரி இந்த இது பண்ணக்கூடிய பொருட்கள்லாம் இதில் கலந்துருக்கு. நீங்கள் வந்து உங்களுக்கு வேணும்னாக்கா ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து என்னை காண்டாக்ட் பண்ணி பேசுங்க. பேசினீங்கனாக்கா உங்களுக்கு வந்து அது சூட் ஆகுமான்னு பார்த்துட்டு நான் சொல்கிறேன் உங்களுக்கு.
மனக்குழப்பம், பணம் இல்லை, பணம் இருந்தாலும் வந்து நமக்கு வந்து பிரச்சனை, வீட்டில் பிரச்சனை மேலே பிரச்சனை, ஒரே சோதனை, பக்கத்தில் இருக்கிறவங்க கண்ணு போடுறாங்க, இல்லை யாராவது ஒருத்தர் நம்மளை பிடிக்காம எதையாவது ஏவல் பில்லி சூன்யம்னு சொல்லி எதையாவது வச்சுடுறாங்க. எந்த பக்கம் ஓடினாலும் ஒரே இடி, யாருமே வந்து நம்மளை முன்னேறவே விட மாட்டேன்றாங்க. அதை எப்படி தடுக்கிறதுன்னே பெரிய கூட்டம் போட்டு ஆலோசனை போடுவாங்க. அந்த மாதிரியான சமயம் இந்த இதில் என்ன பண்ணுறது? அப்புறம் பசங்க வேற எதையாவது பார்த்து ராத்திரி வேலையில் பயந்துட்டு வரும். அப்புறம் வீட்டில் ஏதோ இருக்கா மாதிரி இருக்கும் நமக்கு, வீட்டில் ஏதோ அங்கேயும் இங்கேயும் ஓடுற மாதிரி இருக்கும், சவுண்டு வரும். இதெல்லாம் நிறைய பேர் அதனால தூக்கம் வராது, நிம்மதியே இல்லாமல் இருப்பாங்க. இதெல்லாம் காரணம் வந்து வீட்டில் பாசிட்டிவ் எனர்ஜி இல்லை. ரெண்டாவது நம்ம உடம்புக்குள்ளேயும் பாசிட்டிவ் எனர்ஜி இல்லை, பணமும் வரமாட்டேங்கிறது, வியாபாரம் நடக்க மாட்டேங்கிறது, எல்லா விஷயத்துக்கும் திருமணத்துக்கு போனால் அங்கேயும் தடையாருது, வேலையில் போனால் ப்ரமோஷன் இல்லை, பக்கத்து சீட்டுக்காரனே நமக்கு வந்து பாம் வைக்கிறான், இந்த மாதிரியான சுச்சுவேஷன். அப்படி இருக்கும் பொழுது நம்ம என்ன பண்ணணும்னா, நமக்கு ஒன்று வந்து நவகிரக கோ கோளாறு இருக்கும் பொழுது தான் இந்த பில்லி சூன்யம்லாம் வைப்பாங்க. அப்போதான் நமக்கு வந்து இந்த கோ கெட்ட கிரகங்களோட சேர்ந்து, கெட்ட கிரகம்னு நம்ம சொல்லக்கூடாது, அந்த கிரகங்கள் வந்து நமக்குரிய இதை தண்டனையை கொடுக்கும் பொழுது இதுவும் சேர்ந்துக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது ரொம்ப அவஸ்தைப்படுவாங்க. சில பேர்லாம் பாவம் ரொம்ப ரொம்பவே கஷ்டப்படுவாங்க, வியாதி வந்துட்டே இருக்கும். சில பேருக்கெல்லாம் எப்ப பாரு வியாதி இருக்கும் கிரக கோளாறுனால. இந்த மாதிரியா இருக்கிறவங்களுக்கு வந்து
இந்த ரட்ச ரட்ச வந்து இது வந்து நவகிரக ஹோமம், முருகர்து, விநா விநாயகர்து, அது தவிர வந்து நம்ம வெங்கடாஜலபதி, சிவன் எல்லாத்தையும் சேர்த்து இந்த ரட்சை வந்து தயார் பண்ணுது. இது வந்து நம்ம உடம்புலயே இருக்கிறது வந்து எல்லா விஷயங்களுக்கும் யூஸ்ஃபுல்லு. நம்ம பண வரவு வியாபாரம்லாம் ஒரு சைடு இருந்தால் கூட இது நம்ம உடம்புலயே இருக்கும்பொழுது இது வந்து நமக்கு ஒரு பாதுகாப்பு கவசம் மாதிரி. கர்ணனுக்கு எப்படி வந்து கவசமோ அதே மாதிரி இது ஒரு பாதுகாப்பு கவசம். இதை வந்து சின்ன குழந்தைங்கள்லேருந்து வயசானவங்க வரைக்கும் இதை போட்டுக்கலாம். இது வந்து நல்லா பூஜை பண்ணது. இது நமக்கு நம்மளோட கூடவே உடம்புலயே நீங்கள் எப்போ எதில் வேணாலும் போட்டுக்கலாம். செயினில் போட்டுக்கோங்க, எதில் வேணாலும் போட்டுக்கலாம். நீங்கள் இந்த ரட்சை வந்து thousand rupees, two hundred rupees courier charges. இதை வந்து குழந்தைங்களுக்கு கட்டி விட்டிங்கன்னா எதை பார்த்து பயப்படாமல் இருக்கும். இல்லை வந்து கட்டி விட முடியலையா தலைமாட்டடியிலையாவது வச்சு விடுங்க. அவங்கவுங்களுக்கு வந்து வேண்டியதை அவங்கவுங்க தான் வச்சுக்கணும். ஒருத்தர் யூஸ் பண்ணதை இன்னொருத்தர் எப்பவுமே யூஸ் பண்ணக்கூடாது. அதனால நீங்கள் வந்து தனித்தனியாக வாங்கி ஒருத்தர் ரட்சை கட்டியிருந்தீங்கன்னா உங்களுக்கு உடம்புல உபாதை இருக்காது, வியாதி வராது. நீங்கள் எங்கே போனாலும் ஒரு சக்ஸஸ் கிடைக்கும். வியாபாரத்துக்காக ஒரு ஆர்டருக்கு போறீங்கன்னா அது கிடைக்கும். நிறைய கஸ்டமர்ஸ் தேடிட்டு வருவாங்க. நம்மளை சுற்றி வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிரியேட் ஆகும். யாராவது நமக்கு பக்கத்துலேயே இருந்து கெடுதி பண்ணால் கூட அவங்க தான் ஓடி போவாங்களே தவிர நம்ம ஸ்டெடியாக இருப்போம். மனசுக்கு திடம் கிடைக்கும், மன திடம் கிடைக்கும், நல்ல சந்தோஷமா இருக்கும் நமக்கு. இந்த ரட்சையை வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணுங்க. காண்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர் எல்லாமே நான் இதில் கொடுத்துருக்கேன். பேசுங்க. பேசி உங்களுடைய பிரச்சனை எதுவோ, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இந்த ரட்சை போட்டுக்கோங்க. அது கம்பல்சரி தீந்துரும். உங்களுக்கு ஒரு மனசு தைரியமும் வரும். போட்டு பாருங்க. ஓகேங்களா?
என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். என்னுடைய phone number nine two four eight zero six double eight double nine. இன்னொரு number nine five four nine five four double two eight seven eight double nine. உங்களுக்கு ஏதாவது வந்து என்கிட்ட பொருட்கள், ஆன்மீக பொருட்களோ HERBAL PRODUCTS ஓ வாங்கிக்கணும்னு இருந்ததுனாக்கா நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணி கன்சல்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.